ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டே ஈவினிங் ஒரு 5:30 போல் நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆகஸ்ட் 15 பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அதனால் அங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பர்த்டே vlog பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு வந்து போஸ்ட் பண்ணுவேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கள் அம்மா ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி போண்டா எல்லாமே சுட்டு வச்சுருந்தாங்க. வந்ததும் வந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து டின்னர் வந்து செய்ய போகிறேன். எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, நீ பண்ணுற மசாலா தோசை வந்து செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் செஞ்சிட்ருந்தேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, யார் வேணாலும் செய்யலாம். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் இருந்துச்சுனாலே இந்த ரெசிபி வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்க ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து உப்பு போட்டு விசில் போட்டு வச்சுருங்க. ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
விசில் வர்ற கேப்பில் நான்
வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆனியன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன், ஏன்னா டேஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு சின்ன சைஸ் வெங்காயமும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வந்து வதக்குனதுக்கு அப்புறமா நான் பொட்டேட்டோ வந்து வேக வச்சு தோல் வந்து எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி மசிச்சு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா ஆயில் விட்டு ஆயிலை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மசால் வந்து நல்லா பிடிக்கும், டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் மசால் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சில்லி பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். சிக்கன் மசாலா நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் மேலால் தண்ணி தெளித்து விட்டுட்டிங்கன்னா மசால் வந்து கரியாமல் இருக்கும். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் பரட்டி விட்டுட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா நம்ம மசால் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. மசால் ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி முருகலாக ஊற்றுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வைஸ் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி வந்து நல்லா வரும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து மசால் வச்சு தோசையை மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா தோசையோட கிறிஸ்பினஸ்ஸே வந்து போயிடும், நல்லா ரோஸ்ட் மாதிரி இருக்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடும் வந்து தோசையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சென்டரில் மசால் வச்சு எடுத்து பாருங்கள். கிறிஸ்பினஸ் வந்து அப்படி இருக்கும் டேஸ்ட்டாக. இன்றைக்கி என்னோடய குட்டி மெமரியை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஹீரோ பென்னெல்லாம் வந்து யூஸ் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ப்ரௌன் கலர் ஹீரோ பென் தான் வந்து எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வாங்கி கொடுத்தது. நான் அதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் 12th வரைக்கும் யூஸ் பண்ண ஹீரோ பென் எல்லாமே வந்து சேவ் பண்ணி பத்திரமா வந்து வச்சுருக்கேன். இந்த கேமரா பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் வீட்டுக்கு வந்து. என்னோடய காது குத்தப்போ வந்து இந்த கேமரா வந்து வாங்கினோம். உள்ளே பார்த்திங்கன்னா ரீல் போடுற மாதிரி இப்போல்லாம் வந்து இந்த கேமராலாம் கிடைக்கிறதே கிடையாது. இது ஒரு மெமரிஸாக வந்து நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.